மேடம், இந்த இடத்துல மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் நிறைய இல்ல மேடம், அதுதான் கேட்கறேன் மேடம்.
சார், கடை திறப்பு விழாக்கு சம்பந்தமா நீங்க கேட்கணும்.
நீங்க தன்னார்வலர்களா வந்து நிறைய பேர் வந்து உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
நீங்க இல்ல சார், நீங்க
ஆனா நடிகர்கள் நடிகைகள்லாம் யாருமே இந்த சைடு எட்டி பார்க்கல.
உங்களுக்கு தெரியுமா அது?
ஆனா யார் நீங்க வந்திருக்கீங்களா
சார், எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு கடை திறப்பு விழாக்கு வந்திருக்கோம். அவங்க நம்மள இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அது புரிஞ்சுக்கோங்க. அதை பத்தி பேசாம நீங்க மத்த கேள்விகள் கான்ட்ரவர்ஷியலா கேட்டு ஒரு விஷயத்த நீங்க உருவாக்கணும்னு ட்ரை பண்றீங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. அது ஹெல்ப் பண்றது நம்ம அப்ரிஷியேட் தான் பண்ணணும். நீங்க பண்ணலையா நீங்க பண்ணலையான்னு கேள்வி கேட்கறத விட்டுட்டு நாங்க என்ன பண்ணோம் அப்படின்றது எல்லாருக்கும் வந்து பப்ளிக்கா சொல்லணும்னு ஒரு அவசியமே கிடையாது. நானும் பண்ணியிருப்பேன், நானும் பண்ணியிருக்கேன். அதை நான் சொல்லணும்னு எனக்கு இது இல்லை. நம்ம ஹெல்ப் பண்றது நம்மளுக்கு தெரிஞ்சா போதும் சார். அது சரின்னு இருந்தா அது வைக்கிறது தப்பே இல்லை சார். எல்லாருக்கும் அது பொது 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 கருத்தா எல்லாருக்குமே வந்து இப்போ வந்து எல்லாருமே அது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நல்லதா இருந்தா பண்ணிட்டு போலாமே. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஃபிதா அப்படின்ற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கடை திறப்பு விழால இருக்கோம். செல்லானியோட பிரான்ச். இது ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர், எக்ஸ்க்ளூசிவாக சில்வர் வேர் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் போட்டிருக்கிற ஜுவல்லரிலாம் கூட அவங்களது தான். ஸோ இதெல்லாமே வந்து சில்வரில் தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் டிசைன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது. சேலையூரில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட விசிட் பண்ணலாம்.
மேடம்? vijayakanthனுடைய இறப்ப இறப்புக்காக நடிகர் சங்கத்தினுடைய கட்டடத்துக்கு பேர் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாவட்டம் தோறும் அவருடைய சிலையை நிறுவி அவரை மரியாதை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், நம்ம ஒரு கடை திறப்பு விழால இருக்கோம் சார். அதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது பேசுவோம் ப்ளீஸ். ஆ இல்லை, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. நான் ஊரில் இல்லை அன்னைக்கு. நான் நேற்று தான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தேன். ஸோ இன்னைக்கு காலையில் இனாக்ரேஷன் சொன்னாங்க. சரி, இதுக்காக வந்துட்டேன். ரொம்ப வருத்தமாக இருந்தது சார்.
அங்க போனீங்களா? அதுக்கு நினைவிடத்துக்கு போனீங்களா மேடம்?
நான் ஊரில் இல்லை சார், நான் பாண்டிச்சேரியில் இருந்தேன்.
நினைவிடத்துக்கு போனீங்க? இல்ல, நீங்க காலையில வந்தீங்களா நேற்று வந்தீங்களா
நேற்று நைட் தான் சார் வந்தேன்.
மேடம்? இந்த இடத்துல மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் நிறைய இல்ல மேடம், அதுதான் கேட்கறேன் மேடம்.
சார், கடை திறப்பு விழாக்கு சம்பந்தமாக நீங்கள் கேட்கணும்.
நீங்க தன்னார்வலர்களா வந்து நிறைய பேர் வந்து உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் இல்லை சார், நீங்கள்
ஆனா நடிகர்கள் நடிகைகள்லாம் யாருமே இந்த சைடு எட்டி பார்க்கல.
உங்களுக்கு தெரியுமா அது?
ஆனா யார் நீங்க வந்திருக்கீங்களா?
எங்க
இங்க இங்க இப்ப தாம்பரம், முடிச்சூர், பல்லாவரம் பகுதிகளில் மழை மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிறைய நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
எனக்கு புரி Who is organizing?
ஒரே ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
மேடம், இந்த பாலா எல்லாம் இந்த மழையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருடைய டோட்டல் சேவிங்ஸே எடுத்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சார், எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு கடை திறப்பு விழாக்கு வந்திருக்கோம். அவங்க நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அது புரிஞ்சுக்கோங்க. அதை பத்தி பேசாம நீங்க மத்த கேள்விகள் கான்ட்ரவர்ஷியலா கேட்டு ஒரு விஷயத்த நீங்க உருவாக்கணும்னு ட்ரை பண்றீங்க. வேற ஒண்ணுமே கிடையாது இல்லைங்களா?
சரிங்க மேடம், நீங்க கடை திறப்பு விழாக்கு வந்திருக்கீங்க.
எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்றதுன்றது ரொம்ப நல்ல விஷயம். அது ஹெல்ப் பண்றது நம்ம அப்ரிஷியேட் தான் பண்ணணும். நீங்க பண்ணலையா நீங்க பண்ணலையான்னு கேள்வி கேட்கறத விட்டுட்டு நாங்க என்ன பண்ணோம் அப்படின்றது எல்லாருக்கும் வந்து பப்ளிக்கா சொல்லணும்னு ஒரு அவசியமே கிடையாது. நானும் பண்ணியிருப்பேன், நானும் பண்ணியிருக்கேன். அதை நான் சொல்லணும்னு எனக்கு இது இல்லை. நம்ம ஹெல்ப் பண்றது நம்மளுக்கு தெரிஞ்சா போதும். மற்றவங்களுக்கு அது தெரியப்படுறது அது அதுவும் நல்ல விஷயம் தான். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அதை பார்த்து வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆனா ஒரு சப நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம ஒரு கடை திறப்பு விழாக்கு வந்திருக்கோம். அதை விட்டுட்டு நீங்க மத்த கேள்வி கேட்கறது ரொம்ப வருத்தமா இருக்கு எனக்கு. வேற எதுவுமே கிடையாது
நீங்க ஒரு நடிகையா இருக்கீங்க. நடிகர் vijayakanth சாரோட பேர் வந்து அஹ், நடிகர் சங்க கட்டடத்துக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை எல்லாமே சொல்றாங்க. உங்களோட கருத்து இதுல என்னவா இருக்கு?
சார். அது சரின்னு இருந்தா அது வைக்கிறது தப்பே இல்லை சார். எல்லாருக்கும் அது பொது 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 கருத்தா எல்லாருக்குமே வந்து இப்போ வந்து எல்லாருமே அது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நல்லதா இருந்தா பண்ணிட்டு போலாமே, தப்பே இல்லை.
எல்லாருக்குமான கருத்தா இருக்கட்டும் மேடம், உங்களோட கருத்து என்ன?
எல்லாரோட கருத்து தான் என்னோட கருத்து. Okay, thank you
என்ன ஸ்டார்டிங் பிரைஸ்ல இருந்து என்ன ஹைக் வரைக்கும் இங்க நகைகள் விற்கப்படுது மேடம்?
சார். நீங்க சொல்லலாம் சார்.
நூறுரூவாலேருந்து ஒரு லட்ச ரூபா வரலும் இருக்குது. நூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
மேம், நீங்க டிசைன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு டிசைன்ஸ் இருக்கு, சில்வர்ல இன்வெஸ்ட் பண்றது எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும்,
நான் சொல்றது ஒரு ஃப்ரெண்ட்லி அட்வைஸ் எல்லாருக்குமே. Silver is going to be the next big thing. நீங்கள் கோல்டு டைமண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய அளவில் லாபம் பார்க்கலாம் அப்படின்றது என்னோட க பர்சனல்.
டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு மேம்?
ரொம்ப நல்லா இருக்கு. நான் தான் சொன்னேன், நான் இப்போ போட்டிருக்கிறது கூட இவங்களோட ஜுவல்லரி தான்.
சில்வர் அடமானம் வச்ச பாதி ரேட்டு தானே மேடம் இருப்பாங்க அவசரத்துக்கு.
இல்லை இல்லை.
என்னெல்லாம் ஆஃபர் கொடுக்குறீங்க இன்னைக்கு வரவங்க கஸ்டமர்?
இல்லை, இப்போ ஒரு பொருள் வாங்கும்போது நம்ம அடமானம் வைக்கிற மைண்ட் செட்டில் வாங்கினா அது அவசரத்துக்கு.
அவசரத்துக்கு.
இப்போ எங்கள் அம்மாவே வந்து நிறைய வந்து தங்கம் வாங்கலாம் தங்கம் வாங்கலாம் ஏதாவது ஒரு உதவும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வாங்குவாங்க. ஸோ அது பாதி விலையாவது வருது இல்லை. இப்போ நம்ம வந்து ஒரு நார்மல் ஜுவல்லரி நம்ம ஒரு ஒரு நார்மல் சில்வரோ கோல்டோ இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு ஜுவல்லரி வாங்கும்போது அதுக்கு சுத்தமாக வேல்யூ இல்லை. அப்போ கொஞ்சம் வேல்யூ இருக்கிற ஒரு நல்ல ஒரு பொருளாக வாங்கினா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.